எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவருமே ஒரு அறிந்த ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. ராசி, நட்சத்திரம், ஜாதகம் போன்றவை இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குழந்தை பிறந்ததுமே அதோட தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகம் எழுதிடுவாங்க. மொத்தம் 12 ராசிகள் இருக்கிறதுங்க. அதில் முதன்மையானது மேஷம் ராசி. நாம் மேஷ ராசியில் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு பல பேர் ஏங்கக்கூடிய ஒரு ராசி நம்மளுடைய மேசராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த மேச ராசி அன்பர்களோட குணாதிசயங்கள், இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அவங்க இந்த நேரத்தில் எந்த பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அவங்களுக்கு உண்டான பரிகாரங்களையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே 12 ராசிகளுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்குங்க. அதே போல் மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்குன்னு சொல்லலாங்க. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்களை பார்த்தீங்களா எந்த விதமான பிரச்சனைகளையுமே சவால்களையுமே தைரியமாக கையாளக்கூடிய அன்பர்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்களை பார்த்தீங்களா இயற்கையிலேயே ரசிப்பதில் ரொம்பவும் ஆர்வம் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த மேஷ ராசிக்காரர்கள்ட்ட நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்களை உங்களுடைய வாழ்வில் நீங்கள் சந்திக்கலாங்க. இந்த ராசினருக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்கிறதுங்க. ஆனாலும் அதில் அவர்களோட சோம்பேறித்தனத்தால் அனைத்துமே வீணாகிறது. மேஷ ராசினருக்கு பிடிவாத குணம் அதிகம்தாங்க. தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமுடன் இருக்கக்கூடிய அன்பர்கள் மேஷராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் திறமை வாய்ந்தவங்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்ங்க. இனி கிரக நிலைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த வாரத்தில் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேசராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகிறதுங்க. நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்களோட ராசியில் இருக்கிறாரு. தூர நோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய எதிர்காலன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் சஞ்சாரங்கள் சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தருன்னு சொல்லலாம். தொழிலுக்கு போட்டியாக வருகின்றவங்களை ஓவர்டேக் செய்து உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு செலவுகள் வரவும் வாய்ப்பு இருக்குங்க. சில பேர் நில விற்பனையில் பெரிய லாபத்தை அடைய போறீங்க. புதன் 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. பார்ட்னர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகளை பேசி தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரிகளை முறையாக அடைப்பீங்க.
குரு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. வியாபாரத்தில் காணப்படுகின்ற மந்தநிலை அனைத்துமே போக்கி புதிய திட்டங்களை நீங்கள் சிறப்பாக செய்வீங்கன்னு சொல்லலாங்க. சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. குடியிருக்கும் வீட்டிற்கு வர்ணம் பூசி அழகுபடுத்தக்கூடிய ஆபரணங்கள் வாங்குவதிலும் ரொம்பவும் அதிக ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. சனி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. வெளியூர் பயணங்களில் மூலம் எதிர்பார்த்த பலனை நீங்கள் அடைய போகிறீங்க. அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் அரசாங்க கான்ட்ராக்ட்களை பெறக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னே சொல்லலாங்க. ராகு 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை வெளியில் பேசி சிக்கலை அதிகமாக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். கேது 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. மனைவி சொல்லே மந்திரம் என்று மனத்தின்மையோடு செயல்படுத்துங்க. குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றமான காலம் உங்களுக்கு அமையுன்னு சொல்லலாங்க. இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு குரு பகவானின் பார்வைகளால் எதிர்ப்புகள் அனைத்துமே விலக போகுதுங்க. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுதுங்க. வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. ராசிநாதன் நீச்சம் அடைந்திருக்கிறதுனால நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குன்னே சொல்லலாங்க. மேஷம் ராசி பரணி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே நீங்கி சிறப்பான ஒரு காலமாக அமைய போகுதுங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி வரவேண்டிய பணங்கள் அனைத்துமே கைக்கு வரப்போகுதுங்க. லாபஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிக்கிறதுனால தொழிலில் உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம் அடைய போகுது. வியாபாரத்தில் லாபமும் கூட போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் முடிவுக்கு வரப்போகுது. மேஷம் ராசி கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ராசிக்குள்ள சூரியன் சஞ்சரிக்கிறதுனால வேலைப்பளு உங்களுக்கு கூடுங்க. அதே மாதிரி எடுத்த வேலையை உடனே முடிக்க வேணும் என்பதற்காக பரபரப்பாக செயல்பட வேண்டிய ஒரு காலமாக இருக்குன்னு சொல்லலாங்க. எடுத்த வேலைகளை அனைத்துமே வெற்றியாக அமையக்கூடுங்க. உடல்நிலையில் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படவும் இந்த காலகட்டத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசி பிரகாரம் காலையில் சூரியனை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே நீங்கி நிம்மதியான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழலாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கிரக நிலைகள் ராசியில் சூரியன், புதன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு, சந்திரன் சுகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி, ராகு அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என வலம் வருகிறாங்க. சில பலன்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்களாக அமைய போகிறதுங்க. இந்த வாரம் வேகத்திலையும் விவேகத்திலையும் அனைவரையுமே வசீகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. வாக்கு வன்மையால் எதையுமே சிறப்பாக செய்து முடிப்பீங்க.
எதிர்ப்புகள் அனைத்துமே விலக போகுதுங்க. உங்களோட செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க விலகி விடுவாங்க. முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. பணவரத்து பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே சாதகமாக உங்களுக்கு நடந்து முடியும்னே சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே விலகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காணக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதியான ஒரு சூழல் ஏற்பட போகுது. மனக்கசப்புகள் அனைத்துமே மாறி சந்தோஷமான ஒரு நிலை காண போறீங்க. விருந்தினர்களோட வருகையை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் இருக்குன்னே சொல்லலாம். குடும்ப செலவுகள் இந்த காலகட்டத்தில் குறையுன்னே சொல்லலாங்க. பெண்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். எதிர்ப்புகளும் விலக போகுது. பண வரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் தொடர்பான கவலைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய வாரமாக அமைய போகுதுங்க. சக மாணவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்துமே குறைந்து சிறப்பான ஒரு வாரமாக இவங்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்லலாம். மேசராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர சில பரிகாரங்களை பார்க்கலாங்க. மேஷம் அப்படின்னாவே கிடாய் ஆடு என்று பொருளுங்க. கிடாய் ஆடு நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு விலங்குன்னே சொல்லலாம். செவ்வாய் பகவான் போர்க்கிரகம் சொல்லப்படுதுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானின் அம்சம் கொண்டவர். எனவே இந்த ராசிக்காரர் இயற்கையாகவே தைரியம் மற்றும் வீரம் நிறைந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. உஷ்ண உடலை பெற்றவங்க, பல நற்பலன்களை அனுபவிக்கும் யோகம் கொண்டவங்க அப்படின்னா கூட அவங்க சில பரிகாரங்கள் மூலம் அவர்களோட வாழ்வில் எப்போதுமே நன்மைகள் அதிகம் ஏற்படுன்னு சொல்லலாங்க. மேஷராசினர்கள் தங்களோட வாழ்வில் பல யோகங்கள் மற்றும் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வர வேண்டுங்க. வார வாரம் சென்று வழிபட முடியல அப்படின்னாலும் மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது முருகனுக்குரிய விசேஷமான தினங்களான கிருத்திகை, சஷ்டி தினங்களில் வழிபட்டு வர பல நன்மைகள் அனைத்துமே சிறப்பாக இருக்குங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மேஷராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானின் அருளை உங்களுக்கு பெற்றுத்தருன்னே சொல்லலாம். ரத்தம் செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைந்ததாக சொல்லப்படுதுங்க. வருடத்திற்கு 1 அல்லது 2 முறை மேஷராசிக்காரர் அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இரத்த தானம் செய்வது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. அசைவ உணவு உண்பராக இருந்தால் எந்த காரணத்தை கொண்டுமே இந்த ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே செவ்வாய்க்கிழமைகளில் அசைவ உணவை சாப்பிடாதீங்க. பைரவரின் வாகனமான நாய்களுக்கு உணவு, பிஸ்கட் போன்றவற்றை நீங்கள் உணவாக கொடுத்து வந்தாலும் பைரவரோட ஆசியும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய தலமான வைத்தீஸ்வரன் கோவில் சென்று ஸ்ரீ வைத்தியநாதர் மற்றும் தையல் நாயகி அம்மாளை வழிபடுவது மேஷராசி அன்பர்களுக்கு சிறந்த ஒரு பரிகார தலமாகவே சொல்லப்படுதுங்க. இங்கு சென்று வழிபட்டால் உங்களுடைய பிரச்சனைகள், தடை தாமதங்கள் அனைத்துமே நீங்கி சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்குன்னே சொல்லலாங்க.
இதை மறக்காமல் எல்லாருமே மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே செஞ்சு பாருங்கள். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே மாறுனே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் மேஷராசி அன்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி அந்த மந்திரத்தை மறக்காமல் பதிவு செய்யுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. All views, thank you.